திருப்பத்தூர் அருள்மிகு ராஜகாளியம்மன் கோயிலில் ஆடிப்பூரம் விழாவில் அம்மியில் பெண்கள் மஞ்சள் அரைத்து அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தும் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ராஜகாளியம்மன் கோயிலில் ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பெண்கள் விரதமிருந்து அம்மியில் மஞ்சள் அரைத்து அம்மனுக்கு சாற்றி வளையல் அணிவிக்கும் திருவிழா நடைபெற்றது. இந்த பண்டிகை அம்மனுக்கு நடத்தப்படும் வளைகாப்பு திருவிழாவாகும். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரும் ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் திகழும் நாளன்று அம்பாள் அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆடிப்பூரம் நாளில் அம்மனின் பிறப்பை கொண்டாடும் விழாவாக விளங்குவதால் திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு பகுதி பகுதியாக காலை எட்டு மணி அளவிலிருந்து மதியம் வரை அம்மியில் பச்சை மஞ்சள் அரைக்க ஆரம்பித்தனர். பின்பு அரைத்த மஞ்சள் அருள்மிகு ராஜகாளி அம்மனுக்கு சாற்றப்பட்டது. விரலி மஞ்சள் அரைத்து பூசும் பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், வாழ்வு வளம் பெறும் என்பது பெண்களின் நம்பிக்கையாக உள்ளதாலும் கோயிலில் திரளான அளவில் கூடிய பெண்கள் அம்மியில் பச்சை மஞ்சள் அரைத்து அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்பட்டது. அம்மனின் வளைகாப்பிற்கு பெண் பக்தர்கள் வளையல் வாங்கி கொடுத்து கோயிலில் பிரசாதமாக கொடுக்கும் வளையலை பெண்கள் அணிந்து கொண்டனர். அம்மனுக்கு அணிவித்த வளையல்களை பெண்கள் வாங்கி அணிந்து கொண்டால் குழந்தை பாக்கியமும் திருமண பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அம்மனுக்கு பால், சந்தனம், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அரைத்த மஞ்சளால் ராஜகாளியம்மன் முகம் அங்கம் முழுவதும் மஞ்சள் பூசப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. அம்மனுக்கு சாத்தப்பட்ட மஞ்சள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. அதன் பிறகு சர்வ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த ராஜகாளியம்மனுக்கு பன்முக தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது.
வேகமா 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 அரைங்க.
கொடியேற்ற விழா நிகழ்ச்சியும் நடைபெற்ற நிகழ்ச்சியும் வேல்குத்துதல் நிகழ்ச்சியும் பறவை காவடி.